மதுரையில பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை திருவிழா வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ எல்லாருக்குமே தெரியும். அதுல முக்கியமான ஒரு நிகழ்வு வந்து நேற்று அழகர் ஆத்துக்குள்ள இறங்குற நிகழ்வு தான் நடந்துச்சு. எப்பவுமே நாங்க மதுரைக்காரங்க வந்து பெருமையா பேசுற ஒரு விஷயங்கள்ல, ப்ரௌடா ஃபீல் பண்ற ஒரு விஷயங்கள்ல ஒண்ணுதான் சித்திரை திருவிழா. ஏன்னா நாங்க எங்க வெளியூருக்கு போனாலும் வெளிநாட்டுக்கே போனாலும் மதுரையா அப்படின்னு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவங்க ஃபர்ஸ்ட் கேட்குற விஷயமே சித்திரை திருவிழா பத்தி தான் கேட்பாங்க. ஸோ அப்படி இருக்கிற ஒரு இதுல பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு சிலர் வந்து திருவிழாவுக்காக வரல. நேற்று ஆத்துக்குள்ள இறங்குறது ஃபர்ஸ்ட் அந்த வீடியோலாம் பார்த்திருப்பீங்க. முதல்ல என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தண்ணிக்குள்ள அவர் ஆத்துக்குள்ள இறங்குறாரு இல்லையா, பசங்க எல்லாம் தண்ணிக்குள்ள இறங்கி ஒரே ஆட்டமா ஆடிக்கிட்டு இருப்பாங்க. அதை இப்போ அதையே ஒரு மக்களுக்கு தொல்லை கொடுக்குற ஒரு விஷயமா மாத்தி வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பசங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, குடிச்சிட்டு, அதாவது எல்லாரும் கிடையாது, ஒரு சிலர் வந்து குடிச்சிட்டு காலில் கிடக்கிற செருப்பெல்லாம் விட்டு விட்டு எரிஞ்சு வீடியோஸ்லாம் நிறைய பார்த்திருப்பீங்க. வீடியோஸ்ல பார்த்ததை விட நிறைய பேர் வந்து புலம்புறாங்க, மூஞ்சிலே விழுகுது, சட்டு சட்டுன்னு விழுகுது, கல்லெல்லாம் எடுத்து எறிகிறானுங்க, இதுல என்ன உங்களுக்கு ஜாலி இருக்குன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு புலம்புறாங்க. இப்போ எங்க ஏரியால இருந்தே ஒரு ஃபேமிலி போயிருந்தாங்க. ஒரு 5 வயசு பாப்பா அது ஓரமா அது பாட்டுல நின்று ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்திருக்கு. அது மூஞ்சிலே வந்து சட்டுன்னு வந்து செருப்பு விழுந்திருக்கு. இந்த நோஸ் எல்லாம் அப்படியே பிங்கிஷா ஆயிடுச்சு. அது ஒயிட்டா இருக்கிறதுக்கு அதுக்கும் பிங்கிஷா ஆயிடுச்சு. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா க்ரௌடு நீங்களே பாத்திருப்பீங்க, பயங்கரமா மூச்சு முட்டுற அளவுக்கு கூட்டம். அந்த கூட்டத்துக்குள்ள குடிச்சிட்டு ஒரு சில கழுசடைங்க வந்து பொண்ணுங்களை வந்து டீஸ் பண்றது, மிஸ்பிஹேவ் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்திருக்கானுங்க. நீங்க கேட்கலாம், அந்த இடத்துல கத்தலால கத்துற அளவுக்கு அங்க அவ்வளோ இது இருந்துச்சான்னு பாருங்களேன், மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு கூட்டம். சிலர் வந்து பயந்துகிட்டு வெளியில சொல்லாம கூட வீட்டுல வந்து புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. கேட்கறதுக்கே அவ்வளோ ஒரு சங்கட்டமா தான் இருந்துச்சு. இப்படியெல்லாம் சித்திரை திருவிழான்றது நம்ம பெருமையா பேசுற ஒரு விஷயம். இந்த மாதிரி தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்து வச்சு அது மொத்தம் மதுரையுமே தான் தப்பா எல்லாரும் பேசுற மாதிரி ஆயிடும். சித்திரை திருவிழாக்கு போச்சு, இப்படி இப்படி நடந்துச்சு அப்படின்ன மாதிரி ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்துருவாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் மதுரை, நான்லாம் சித்திரை திருவிழா நேரா போய் பார்த்தே 10th 9th படிக்கும்போது போனது. அதுக்கப்புறம் எங்க வீட்டுல வேண்டாம், ஏன்னா க்ரௌட் அதிகமா இருக்கு, இன்னொன்னு எனக்கு க்ரௌடு செட் ஆகாது, மூச்சு முட்டி போய் பாக்குறதுக்கு எல்லா லோக்கல் சேனல்லையும் லைவ் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். அழகா உட்காந்து நான் அழகரை தரிசனம் பண்ணிட்டு போயிடுவேன். இதுல வயசானவங்க குழந்தைங்களுக்குலாம் மயக்கமே வந்துருச்சான் வந்து, அந்த அளவுக்கு க்ரௌடா வந்து. அப்படி இருக்கவங்க ஏன் அவ்வளவு கஷ்டப்பட்டு போய் அந்த கூட்டத்துக்குள்ள பார்க்கணும்? அழகர் மலைக்கு அழகர் போனதுக்கு அப்புறம் பொறுமையா போய் பார்த்துக்கலாம், இல்ல டிவிலே பாத்துக்கலாம். அதையும் மீறி நான் நேர்ல தான் போய் சாமி தரிசனம் பண்ணுவேன் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி பசங்க இந்த மாதிரி தொல்லை பண்றது, செருப்பை விட்டு அடிக்கிறது, கல்லை விட்டு அடிக்கிறது, இன்னும் என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா, அவனுங்க செருப்பை விட்டு எரிஞ்சதும் இல்லாம தண்ணிக்குள்ள நிக்கிறவங்க காலில் இருக்க செருப்பெல்லாம் வலுக்கட்டாயமா புடுங்கி புடுங்கி எரிஞ்சிருக்கானுங்க. நிறைய வீடியோஸ்ல நிறைய கமெண்ட்ஸ் வந்து ஆண்களே போட்டிருக்காங்க, அடுத்த வருஷம் திருவிழாக்கெல்லாம் நான் போகணுமான்னு யோசிக்கிறேன், நேர போய் பார்க்கணுமான்னு யோசிக்கிறேன், என் மேல வந்து செருப்பெல்லாம் டப்பு டப்புன்னு விழுகுது, ஒருத்தர்லாம் காதுல ரத்தமே வந்துருச்சுன்னு வீடியோ போட்டிருந்தாரு.
அது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியல. ஆனா நிறைய பேர் போயிட்டு வந்தவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி அநியாயம் பண்றானுங்க, அடுத்த தடவை பொம்பளை பிள்ளைங்களை ஆண்களே பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. இதுல குறிப்பா இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொண்ணுங்களுக்கு தான் ஒரு சைடு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா, இன்னொரு சைடு ஆண்களுக்கு ஆண்களே தொல்லை கொடுத்துருக்கானுங்க. எவ்வளவு மோசமா ஒரு திருவிழாக்கு சாமி கும்பிடுறதுக்காக வராங்க. அவங்க 1008 மன கஷ்டத்துல வருவாங்கங்க. அங்கேயும் வந்து நீங்க இந்த மாதிரி தொல்லை பண்ணீங்கன்னா அவங்க எப்படி நிம்மதியா சாமி கும்பிடுவாங்க? இப்படியே தொடர்ந்து வந்து செருப்பை தூக்கி எறிகிறது, கல்லை தூக்கி அடிக்கிறது, பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்குது, இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த வருஷம் சித்திரா திருவிழால நிறைய பேரு பாத்ரூம்ல வழுக்கி விழுகிற நிலைமை வரும். அது கண்டிப்பா செய்தியில வரும் அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். இன்னும் ஒரு கும்பல் வரலாம், நாங்களும் தான் போன சித்திரை திருவிழாக்கு நாங்களாம் சேஃபா தான் வந்தோம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு நடக்கல அப்படின்றதுக்காக மத்த யாருக்குமே இது நடக்கல அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. நிறைய பேருக்கு இது நடந்திருக்கு. சித்திரை திருவிழாவை போய் நேர்ல பார்த்தவங்க மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க, இந்த மாதிரி என்னென்ன அட்ராசிட்டிஸ் எல்லாம் நீங்க கண்ணில் பார்த்தீங்க, எங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். நான் எல்லா பசங்களையும்லாம் குறை சொல்லலைங்க. ஒரு சில பேர் இவனுங்க நம்ம ஊர்க்காரனுங்களானே தெரியல. ஏன்னா வெளியூர்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கூட்டிட்டு வருவாங்க திருவிழா பாக்குறதுக்கு. இப்ப அவங்களே இந்த விஷயங்களை பார்க்கும்போது என்னடா ஆஹா ஓஹோ மதுரைக்காரங்க அப்படி இப்படின்னாங்க, என்ன இவ்வளவு மோசமா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு மொத்த ஊருக்குமே கெட்ட பேர். இது பண்றதை யோசிச்சு பண்ணுங்க, இல்லைன்னா அதனோட பின்விளைவுகள் கண்டிப்பா அடுத்த சித்திரை திருவிழால பயங்கரமா இருக்கும். ஸோ இதை தான் நான் கன்வே பண்ண வந்தேன். ஸோ இதை நிறைய பேர் பேசலாம். யூடியூபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, மதுரையை சேர்ந்த யூடியூபர்ஸ். ஏன் இதெல்லாம் பேச மாட்டேங்கிறாங்க? எப்பவுமே அப்படியே பில்டப் பண்ணி நம்ம திருவிழா அப்படிதான் பில்டப் பண்ற விஷயம் தான். உண்மையிலே அதுக்கான தகுதியான திருவிழா தான். அதை மட்டுமே பேசாம இது பேக் சைடு நடக்கிற சில அந்த அவலங்களை பத்தியும் பேசினா கொஞ்சம் வெளியில தெரிய வரும், பண்றவங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். அடுத்த தடவை இன்னும் நிறைய கேமராஸ்ல எல்லாம் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க, ஏதாவது ஒண்ணு கண்ணுல சிக்கும், அப்படியெல்லாம் மாட்டுச்சுன்னா கண்டிப்பா ஆக்ஷன் எடுத்துருவாங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க, மக்களுக்கு ஏதாவது பொதுமக்களுக்கு ஏதாவது இடையூறு கொடுக்குற மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா. ஸோ நீங்க ஏதாவது ஒரு இன்சிடென்ட் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.